வாக்காளர் பட்டியல் குளறுபடிகளை மறுசீரமைப்பு செய்து முறைப்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்றாவது மத்திய வட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் வீடு வீடாக சென்று இறந்த வாக்காளர்கள் முகவரியுடன் இருப்பிடம் மாறிய வாக்காளர்கள், விடுபட்ட வாக்காளர்களை நேரில் கள ஆய்வு செய்தார். ஆர் கே நகர் பெரம்பூர் பகுதியில் வாக்காளர் பட்டியலில் விடப்பட்ட பெயர்கள் நீக்கம், சேர்த்தல் குறித்த குளறுபடிகளை மறுசீரமைப்பு செய்து முறைப்படுத்த வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நீதிமன்ற வழக்கு தொடங்கப்பட்டது. இதனை முறைப்படுத்த தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து கடந்த மாதம் பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் இரு கட்டமாக வாக்காளர் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. இருப்பினும் வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை முழுமையாக பட்டியலிடவில்லை. இதனிடையே இன்று நீதிமன்ற உத்தரவுப்படி ஆர் கே நகர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட நாற்பத்தி ஓராவது மத்திய வட்டத்திற்கு உட்பட்ட நேரு நகர், ஆஜிஸ் நகர் பகுதியில் இறந்த வாக்காளர்கள் முகவரியுடன் இருப்பிடம் மாறிய வாக்காளர்கள், விடுபட்ட வாக்காளர்கள் என களம் காணும் பணிகளை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பாகவாரியாக வீடு வீடாக சென்று நேரில் கள ஆய்வு செய்தார். இந்நிகழ்ச்சியில் Netaji Ganesan, A Ganesan, R Nithyanandam, Ayyappa, S Venkatesan, Marakkadai Vijay, Sangeetha Loganathan, Babu, Jayavel, Prabhakaran, Revathi, M Kavitha, Thirumoorthy, Sujatha, P T C Babu, Sumathi, Leelavathi, Babu, Baburao, Kumar, Kokila, Chandrasekhar, Manonmani, மோகன், மகாலிங்கம், வள்ளியம்மாள் மற்றும் வட்ட நிர்வாகிகள், பாக பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.